வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் டாக்டர் கஞ்சன் சிங், பாரத் ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன் மற்றும் நீங்கள் அனைவரும் நலமாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். இன்று இந்த வீடியோவில் என் சிறுநீரக செயலிழப்பு நோயாளிகளுக்காக இந்த கோடை காலத்தில் அவர்கள் எளிதாக எந்தெந்த பழங்களை சாப்பிடலாம் என்பதை பற்றி பேசப் போகிறேன். இப்போது கோடை காலம். கோடை காலத்தில் பல வகையான பழங்கள் கிடைக்கின்றன. அவை எல்லோருக்கும் சாப்பிட ஆசை வரும். உதாரணமாக மாம்பழம், தர்பூசணி, முலாம்பழம், லிச்சி போன்றவை. அப்படி என்றால் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி இந்த எல்லா பழங்களையும் சாப்பிடலாமா அல்லது சாப்பிடக்கூடாதா? பாருங்கள், நீங்கள் இந்த பழங்களை ஃபார் எக்ஸாம்பிள் மாம்பழம், தர்பூசணி, முலாம்பழம், லிச்சி சாப்பிட்டால் அது உங்கள் அளவுகளை லெவல்ஸ் அதிகரிக்க செய்யும். அதனால்தான் நான் ஒவ்வொரு நோயாளியையும் எச்சரிக்கிறேன், நீங்கள் சிறுநீரக செயலிழப்பு நோயாளி என்றால், உங்கள் கிரியேட்டினின் அதிகரித்துக் கொண்டிருந்தால், உங்கள் இரத்த யூரியா அதிகரித்துக் கொண்டிருந்தால் இந்த பழங்களை சற்று விலகி இருக்கவும். இப்போது நாம் பேசப் போகிறோம் கோடை காலத்தில் எந்தெந்த பழங்களை நோயாளிகள் எளிதாக சாப்பிடலாம் என்பதை பற்றி. நீங்கள் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ள பழங்களை சாப்பிட வேண்டும். பொட்டாசியம் குறைவாக இருக்க வேண்டும், சோடியமும் குறைவாக இருக்க வேண்டும், அதேபோல் பாஸ்பரஸும் குறைவாக இருக்க வேண்டும். இப்போது எந்தெந்த பழங்களில் ஆன்டி ஆக்சிடென்ட், நார்ச்சத்து மற்றும் குறைந்த பொட்டாசியம் உள்ளது என்பதை பார்க்கலாம். அந்த பழம்தான் ஆப்பிள். ஆமாம், நீங்கள் எளிதாக சேப்பை, ஆப்பிளை சாப்பிடலாம். சேப்பில் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது, அதிக அளவில் நார்ச்சத்து உள்ளது மற்றும் குறைந்த பொட்டாசியம் உள்ளது. நீங்கள் சேப்பை சாப்பிடும் போது அதில் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதால் அது உங்கள் சிறுநீரகத்தில் ஏற்படும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை நீக்குகிறது. நார்ச்சத்து இருப்பதால் இது உங்கள் ஜீரணத்தை மேம்படுத்துகிறது மற்றும் அதிகரிக்கும் கிரியேட்டினை சமநிலைப்படுத்துகிறது. மேலும் மெதுவாக உங்கள் கிரியேட்டினின் அளவை குறைக்கவும் உதவுகிறது. அதனால் நீங்கள் சேப்பை எளிதாக சாப்பிடலாம். இரண்டாவது, நான் பழங்களை பற்றி பேசினால் அது பப்பாளி. நீங்கள் பப்பாளியை எந்த பருவத்திலும் சாப்பிடலாம். அது குளிர்காலமாக இருந்தாலும் வெயில் காலமாக இருந்தாலும் பரவாயில்லை. பப்பாளியில் பேப்பின் என்ற என்சைம் உள்ளது. இது உங்கள் ஜீரணத்தை மேம்படுத்துகிறது. அதே சமயம் யூரிக் ஆசிட் அளவை குறைக்கவும் பப்பாளி மிகவும் உதவிகரமாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் ரிப்போர்ட்களை செய்யும் போது, KFT test செய்யும் போது கிரியேட்டினின் யூரியாவுடன் உங்கள் யூரிக் ஆசிட் அளவும் அதிகமாக இருக்கும். யூரிக் ஆசிட் ஏன் உள்ளது? ஏன் அது அதிகரிக்கிறது? ஏனெனில் பியூரின் புரோட்டீன் என்பதும் அதை உங்கள் சிறுநீரகங்கள் சரியாக வடிகட்ட முடியாமல் போகிறது. வடிகட்ட முடியாததால் கிறிஸ்டல் வடிவம் உருவாகிறது மற்றும் இரத்தத்தில் யூரிக் ஆசிட் அளவு அதிகரிக்க காணப்படுகிறது.
அதனால் நீங்கள் பப்பாளி சாப்பிடும் போது உங்கள் யூரிக் ஆசிட் அளவும் குறைகிறது. மேலும் உங்கள் யூரிக் ஆசிட் அளவு குறையும் போது முதலில் உங்கள் மூட்டுகளில் ஏற்படும் வலி குறைகிறது. இரண்டாவது விஷயம், உங்கள் கிரியேட்டினின் அதிகரிப்பதும் மெதுவாக சமநிலைப்படுத்தப்பட்டு மெதுவாக குறைய தொடங்கும். அதனால் கோடை பருவத்தில் நீங்கள் பப்பாளியை எளிதாக சாப்பிடலாம். இதற்கு மேலாக மூன்றாவது பழம் ஜாமுன் ஆகும். ஜாமுனையும் நீங்கள் எளிதாக சாப்பிடலாம். ஜாமுனில் நார்ச்சத்து உள்ளது, ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. மேலும் இது சிறுநீரக செயலிழப்பு நோயாளிகளுக்கு மிகவும் நல்ல பழமாகும். விசேஷமாக சிறுநீரகங்கள் சர்க்கரை காரணமாக பாதிக்கப்பட்ட நோயாளிகள் ஜாமுனை கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். இதற்கு மேலாக நான்காவது பழம் கேன்பெரி ஆகும். கேன்பெரியையும் நீங்கள் எளிதாக உட்கொள்ளலாம். பொதுவாக யூடிஏ மூத்திர பாதை தொற்று பிரச்சனை உள்ளவர்கள், அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் மூத்திரத்தில் தொற்று ஏற்படுகிறது. இதனால் அவர்களின் சிறுநீரகம் மெதுவாக பாதிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட நோயாளிகள் கேன்பெரியை கண்டிப்பாக உட்கொள்ள வேண்டும். கேன்பெரி உபயோகிப்பதனால் நீங்கள் பியூரின் வெளியேற்றும் செயல்முறை மற்றும் மீண்டும் மீண்டும் ஏற்படும் யூடிஐ பிரச்சனை கட்டுப்பாட்டில் இருக்கும். மேலும் உங்கள் கிரியேட்டினின் சமநிலை இருக்கும். அது மெதுவாக குறையவும் தொடங்கும். இதற்கு மேலாக நீங்கள் ரஸ்பெரியையும் எளிதாக உட்கொள்ளலாம். ரஸ்பெரியில் வைட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. மேலும் இது கோடை பருவத்தில் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் அதிகமாக இருப்பதால் இது உங்கள் சிறுநீரகத்தில் ஏற்படும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைத்து உங்கள் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. அதனால் இந்த பழங்களை நீங்கள் கோடை காலத்தில் எளிதாக உட்கொள்ளலாம். இப்போது வாருங்கள், சிறுநீரக நோயாளிகள் ஏன் முலாம்பழம் மற்றும் தர்பூசணி சாப்பிட முடியாது என்பதை பற்றி பேசலாம். சாப்பிட முடியுமானால் எவ்வளவு அளவில் சாப்பிடலாம்? ஏனெனில் தர்பூசணி மற்றும் முலாம்பழம் என்பது குறிப்பாக கோடை பருவத்தில் கிடைக்கும். என் ஓபிடியில் பல நோயாளிகள் வருகிறார்கள். அவர்கள் அடிக்கடி இந்த சேம் கேள்வியை கேட்கிறார்கள். மேம், நாங்கள் தர்பூசணி சாப்பிடலாமா? நாங்கள் முலாம்பழம் சாப்பிடலாமா? நான் மறுப்பதற்கான ஒரே காரணம் என்னவென்றால், பாருங்கள், தர்பூசணியில் குறைந்த அளவு பொட்டாசியம் இருக்கிறது, ஆனால் அதில் தண்ணீரின் அளவு அதிகமாக இருக்கிறது. உங்களுக்கு தர்பூசணி சாப்பிட வேண்டும் என்ற ஆசை அதிகமாக இருந்தால் மாதத்தில் ஒரு முறை நீங்கள் தர்பூசணி சாப்பிடலாம். ஆனால் குறைந்த அளவில் மட்டும். நீங்கள் அதை தினசரி அடிப்படையில் சாப்பிட்டால் அதில் இருக்கும் தண்ணீர் காரணமாக உங்கள் சிறுநீர் வெளியே வராமல் இருக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் சிறுநீரகங்கள் சிறுநீர் உருவாக்க முடியாமல் இருக்கின்றன. இதன் காரணமாக உங்கள் கால்களில் வீக்கம் காணப்படுகிறது. உங்கள் முகத்திலும் அது தெரிகிறது. தர்பூசணியை சாப்பிடலாம், ஆனால் குறைந்த அளவில் மட்டும் சாப்பிடுங்கள். மிகவும் குறைந்த அளவில் மட்டும் சாப்பிடுங்கள். அவ்வளவு மட்டும் எடுத்துக் கொள்ளுங்கள். அதனால் உங்கள் சிறுநீரகத்திற்கு அழுத்தம் வராமல் உள்ள திரவம் சிறுநீரகத்தால் வெளியேற்றப்பட முடியும். மாதத்தில் ஒரு முறை மட்டும் சாப்பிடுங்கள். எனவே இந்த கோடை காலத்தில் சிறுநீரக செயலிழப்பு உள்ள நோயாளிகள் எந்தெந்த பழங்களை எளிதாக சாப்பிடலாம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்பேன். அதுவரை நன்றி.